தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைந்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் இருந்தமிழே இருந்தேன் என்றாலும் நடந்து முடிந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வேற என்னகபரிய கும்படிட்டாரு தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தோல்வியிற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து தோல்வியற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் சார் அது நல்லா வளர்ந்து தான் ஓட்டு எல்லாேருக்கும் போட்டிருக்காங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னென்னா அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான ம மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு அதனால தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை அது அதில் அதே நேரத்தில் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார் வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன் ஒன்று அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்துருக்காங்க அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த தினம் மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை படகுகள் அறுக்கப்பட்டது மீன்வடை அறுக்கப்பட்டது இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான் கச்சத்தீவு மீன்கள் மீன்கிழங்கு அதிகமாக கிடைக்குது ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோட இணைக்கணும் அது ஒன்று ஈழத்திலேயே உள்ள தமிழர்களை சொத்து கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறது மற்ற வேற என்ன இருக்கக்கூட வா செய்வாங்க ஐயத்தானே முடியும் இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்யலே ஒருத்தர் தேர்தல் நேரத்தில் அப்படிலாம் இல்லை எப்பொழுதும் பேசுகிறாங்க எப்பொழுதும் பேசுகிறாங்க எப்பொழுதும் பேசப்படுகிறது நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அறுபது வருஷமாக விட்டுட்டோம் அறுபது வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே இப்போ நானும் பேசப்படுகிறது அல்லவா அதுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான் தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதாக அதெல்லாம் இல்லை சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்படும் வேறு என்ன கேட்கணும் ரொம்ப மகிழ்ச்சி

எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க என்ன என்ன ஒன்று இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க அதான் எனக்கு வருத்தம் யாருங்க நான் சொல்ல மாட்டேன் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இலங்கை தமிழர்களை கொன்றது யார் ராணுவத்தை அனுப்புனது யாருங்க அது உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன் அது நான் சொல்ல மாட்டேன் தமிழக மக்கள் முடிவு எடுத்தது ஒன்றை குறை இலங்கை தமிழர்களை கொண்டவர்களுக்கே ஆதரித்தது அர்த்தம் அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம் சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் ராணுவ வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன் தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான் எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான் இலங்கையில் என் நம்ம சகோதரர் உங்களுக்கும் தமிழ் நீங்களும் தமிழர்கள் தானே நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா அவர்களுக்கு வீடு கிடையாது வாசல் கிடையாது சொத்து கிடையாது சுகம் கிடையாது அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள் அவர்களுக்கு புறம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாடு கிடைக்க வேண்டும் சீமான் சீமான கேட்டுக்கிட்டார் மோடி கிட்ட சொல்லுங்கன்னு அதைத்தான் கோரிக்கையாக வைத்துரு சொன்னாரா ஆமாம் சீமான சொன்னார் என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார் அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்கிறேன் அந்த சீமான் கட்சி தென்பர் சொன்னார்கள் சரி நான் சொல்கிறேன் பேட்டி எடுத்தாங்க சீமான் கட்சி ஒரு டிவி வச்சுருக்காங்க அவங்க டிவியில் நல்லா பிரதிபலிப்பு பிரதிபலிச்சிருக்கு அது நான் வழங்கிய செங்கோல் நான் தான் உங்களுக்கு

தோத்தோன்னா காமராஜர் போய் கேட்காங்க தலைவரையும் நம்ம தோற்றுட்டோம்னு நினைக்கிறேன் என்னது மாதிரி சொல்லி தாப்பா ஜனநாயகம் இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரையும் சொல்லியிருக்காங்க பெருந்தலைவரையும் என்னெல்லாமோ திட்டினாங்க ஒரு ஆட்சியில் இருந்தால் திட்டத்தான் திட்ட திண்டுக்கல்லு வைய வைய வையிருக்கு அது எதையும் தாங்கும் எதையும் அவருக்கு ராமகிருஷ்ண பிரமுக்கு சொல்லியிருக்காரு அப்படி விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறவர் ராமகிருஷ்ண வரமுத்தவர் மடத்துக்கு போகிறார் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தஞ்சிருக்கார் ராமகிருஷ்ணபுரமஸ் என்ன சொல்லியிருக்காரு எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கே நீ தைரியமாக இருந்துக்காரங்க அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார் யோ நான் தான் சொல்லியிருந்தேன் கா யோ காமராஜே தோற்றுருக்காருயா என்னையா இந்திரா காந்தி தோக்காதுதான் ஜவஹர்லால் நேரு குடும்பமும் தோற்றுக்கு யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமராஜ் அதெல்லாம் தேகாச்சம் இப்போ நீங்கள் தோக்காமல் வெற்றி பெற்றால் என்ன சொல்வீங்க அமுக்குன ஒன்று தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க சொல்லுவீல்லை இப்போ சும்மா இருக்கையை தோத்துட்டாருங்கிறீங்க ஜெயிச்சிருந்தா என்ன சொல்வீங்க அமுக்குன ஒன்று தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வெச்சுட்டார் என்ன சொல்லுவாருங்க தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அழைக்கிற தீப்பு இது ஜனநாயக நாடு அதனால் அதை பற்றி அவங்களாம் கவலைப்பட மாட்டாங்க நாஞ்சோட பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டார் அவரையே தோக்கடிச்சிருக்காங்க அவர் என்ன சொன்னார் இப்போ தாப்பா நான் இதுக்கு தான் நான் பார்வையிட்டேன் நேரம் அவர் தான் பெருந்தலைவர் யாரெலாம் கிடையாது அதிருப்தி நம்ம சொல்ல முடியாது இரநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்க அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தவர்களே தொண்ணூற்றி ஒம்போது தான் வாங்கியிருக்காங்க பத்து வருஷம் இருந்தவங்க இரநூத்தி நாற்பத்தி மூணு அது பெருமை இல்லவா அவங்களே டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க அதை ஏன் நீங்கள் அதை போட மணிக்கீங்க ஐயோ யோ யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா தெய்யல இல்லை அதை ஒத்துக்கிட்டாங்களா தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட நீங்க நம்ம ஆளாக நம்ம புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்து கிடைத்தது ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் அதே போல் அப்துல் கலாமை அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமறிப்பு கொடுத்தாரு அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளோ பெரிய பெருமை அதையெல்லாம் சொல்ல மாட்டேங்க

இப்போ எனக்கு கண்ணாப்பிரிக்கம் பண்ண போகிறேன் முடிஞ்சு போவேன் பார்த்து என்ன என்ன மாலை இப்படி மடச்சி மடச்சி கேள்வியே கேள்வாட் நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா அது எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை பார்த்துக்கலாம் ஆசீர்வாதம் வழங்குனேன் அவ்வளோதான் ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியா இருக்காரு தியானம் பண்ணுறாரு விபூதி அணுகிறாரு ஆமாமா கடவுளில்லேன்னு அவர் சொல்லலையே விபூதி பூசுறாரு குங்குமம் வைக்கிறாரு எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு சவுதி அரேபியா போகிறாரு எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு இந்த ஏதாச்சும் ஒரு பிரதம் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்திருக்காங்க போய் தரையில படுத்திருக்காரு துரசி தீர்த்தத்தை குடிச்சுட்டு கிடஞ்சிருக்காரு விவேகானந்த அந்த மண்டபத்தில் போய் தரையில் படுத்துக்கிற தியானம் பண்ணியிருக்காரு யாரும் அதை செஞ்சது தியானம் பண்ணாப்புல ஐயா இன்னும் என்ன காப்பாத்துல ஐயோ தோல்வி வெற்றி வந்து பெருந்தடவரையே தோற்று அது என்ன என் நாடையா ஐயோ அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி நம்ப இருக்கிறாங்க எனக்கு ஒரு மாமியார் மாதிரி திருத்தப்படி திருத்தப்படி நீ என்ன டிவி நியூஸ் அதை பற்றி நான் பேசலையா வேண்டாம் ஏன்னா கூட்டணி வைக்காமல் போயிட்டாங்க கூட்டணி வச்சுருக்கலாம்ல இப்போ கூட்டணி வச்சிருக்கலாம்ல ரொம்ப கேவலமாக பேசுகிறது ஓடுறது பேசக்கூடாது எவ்வளவு இப்போ சீனா போனாக்கான எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன் எவ்வளோ தூரம் அவர் கட்டமைச்சு சீமானு எவ்வளோ கட்டமைச்சு ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்காரு அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்கில் அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கும் அது செய்யலை அது தவறிட்டாரு இல்லை நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு நல்ல பேசாமல் இருக்க முடியுமா இவங்களும் தான் பேசுகிறாங்க யாரும் தான் பேசலை தான் பேசுகிறாங்க ஈழத் தமிழர்களுக்கு அர்த்தம் என்னைக்கு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன் அவ்வளவு வந்து பா பார்க்கறாரு கொள்றாரு ரெண்டு மூணு தடவை என்னை பார்த்து ரெண்டு தடவை வந்து சந்திச்சிருக்காரு இலங்கை வந்து சிங்களம் கொண்டு வாங்கி ஆமாம் ஆமாம் நான் தனி ஈழம் கேட்குறேன் தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்க நட்புறவு நல்லாவிருந்தாலும் அங்கே உள்ள தீங்கள வெளியில் இருக்காங்க ஆமா ஆமா அதெல்லாம் நடக்குது அதெல்லாம் பழைய ஸ்டாஃப் நான் நாஞ்சையில் நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க நான் அந்த கட்டளை எல்லாம் ஒழுங்காக நடக்குது மண்டபப்படி நல்லா நடக்குது இப்போன்னு குரு பூஜை அன்றைக்கி வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு அதெல்லாம் நல்லா நடக்கும் மண்டகப்படிலாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தை எழுபதாயிரம் ரூபா கட்ட நான் தாயிரத்தை மண்டகப்பூடி அதெல்லாம் நடக்கும் யார் விமர்சிக்கா அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்று சொல்லி இது சும்மா சொல்லாது அதெல்லாம் விமர்சி விமர்சி சரி சரி